குழந்தைத்தனமான இயல்பு என்றால் என்ன? அதை ஏன் பாதுகாக்க வேண்டும்? குழந்தைத்தனமான இயல்பு என்பது எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத நம் மனதின் இயற்கையான நிலையாகும். நாம் குழந்தையாக இருக்கும்போது எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கிறோம். அறிவு வளர வளர பிரச்சனைகளும் வளர்கின்றன. குழந்தை பருவத்தில் அடிப்படை அறிவு மட்டுமே உள்ளது. ஆனால் நாம் ஒவ்வொரு தகவலையும் சேர்க்கச் சேர்க்க அவை நமது நினைவுகளாக பதிவாகின்றன. இந்த நினைவுகள் குழந்தைத்தனமான இயல்பை அழுத்தி அதன் ஆற்றலை குறைத்து விடுகின்றன. ஆதாமும் ஏவாளும் பற்றிய கிறிஸ்தவ கதையிலும் அவர்கள் முதலில் குழந்தைத்தனமான இயல்புடன் இருந்ததாகவும் பின்னர் அறிவு மரம் கனியை உண்டதால் குழந்தைத்தனமான இயல்பை இழந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலோட்டமாக பார்க்கும்போது அறிவு நமக்கு உதவுகிறது என்று தோன்றுகிறது. ஆனால் நமது உண்மையான நிலை அந்த குழந்தைத்தனமான இயல்புதான். நமது நினைவுகள் உலக விஷயங்களுக்கு பயன்படலாம், ஆனால் அவை நமது குழந்தைத்தனமான அடிப்படை இயல்பை பாதிக்கின்றன. சமநிலை ஏற்பட்டால் மட்டுமே நமது நினைவும் அறிவும் சரியான பயன்பாட்டிற்கு வரும். அறிவு நமது குழந்தைத்தனமான இயல்பை முழுமையாக ஆக்கிரமிக்கும் பட்சத்தில் நமது அறிவே நமக்கு எதிரியாகிவிடுகிறது. நாம் அனைவரும் குழந்தைகளாக இருந்துதான் எப்போதுள்ள நிலைக்கு வந்திருக்கிறோம். நாம் குழந்தையாக இருக்கும்போது நமக்கு எதிரிகள் இருந்தார்களா? அப்போது நமக்கு வேண்டாதவர்கள் என்று யாரும் இல்லை. நமது அறிவு வளரும்போதுதான் நமக்கு வேண்டாதவர்கள் உருவாகிறார்கள். நல்லது கெட்டது, வேண்டியது வேண்டாதது போன்ற அனைத்து பாகுபாடுகளையும் நமது அறிவே கொடுக்கிறது. நமது அறிவின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமது இயற்கையான குழந்தைத்தனமான இயல்பும் பாதிக்கப்படாமல் இருக்கும். நாம் எப்போதும் நமது இயற்கையான நிலையில்தான் இருக்கிறோம். அறிவு நமது இயற்கையான நிலையை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக் கொள்வது நமது கடமை. அவ்வாறு ஆக்கிரமிக்காமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஞானம் என்று சொல்கிறோம். அது ஒரு அறிவார்ந்த நிலை என்றுதான் அர்த்தப்படுத்தப்படுகிறது. ஆனால் அது அறிவை மேம்படுத்தும் ஒரு நிலை அல்ல. நமது அறிவின் இயலாமையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் நிலைதான் அது. அந்த நிலையில் நமது அறிவு நான் தான் செய்வேன் என்ற பிடிவாதத்தை விட்டுவிடுகிறது. நமது பிடிவாதம் குறைய குறைய நமது கள்ளம் கபடமற்ற இயல்பின் நிலை உயர்கிறது. பிடிவாதம் குறைந்த நிலையில் அறிவு ஒரு கருவியாக செயல்படுகிறது. பிடிவாதம் அதிகமாகும் நிலையில் நமது அறிவு ஒரு கர்த்தாவாக செயல்படுகிறது. நமது அறிவு இவ்வாறு கர்த்தாவாக செயல்படும்போது அது தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறது. இது எனக்கு வேண்டியது, இது எனக்கு வேண்டாதது, இது எனக்கு பிடித்தது, இது எனக்கு பிடிக்காதது என்று அது தனது பிடிவாதத்தை முன்னிலைப்படுத்துகிறது. நமது குழந்தைத்தனமான இயல்பை நாம் கொண்டு வர வேண்டியதில்லை. அது எப்போதும் இயற்கையான நிலையாக நம்முடன் தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பிடிவாதத்தை தளர்த்தினால் அது தானாகவே செயலுக்கு வந்துவிடுகிறது. அனைவருக்கும் ஏன் சமமான அறிவு கிடைப்பதில்லை? அறிவு இருந்தால்தானே இந்த சமூகம் வளர்ந்திருக்கிறது. அறிவு வேண்டாம் என்றால் இந்த சமூகத்தின் வளர்ச்சி குறுகிவிடும். நான் அறிவை வேண்டாம் என்று சொல்லவில்லை, பிடிவாதத்தைத்தான் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
பிடிவாதம்தான் ஒரு முரட்டுத்தனத்தை கொண்டு வந்துவிடுகிறது. அறிவு ஏன் ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசமான தன்மையில் உள்ளது? அனைவருக்கும் ஒரே மாதிரியான அறிவு இருப்பதற்கு சாத்தியமில்லை. அது தேவையும் இல்லை. மருத்துவருக்கு தேவையான அறிவு பொறியாளரிடம் இருக்காது. பொறியாளருக்கு தேவையான அறிவு மருத்துவரிடம் இருக்காது. அறிவு இங்கு பிரச்சனையே அல்ல. அது அதிகமாகவும் இருக்கலாம் அல்லது குறைவாகவும் இருக்கலாம். உண்மையான பிரச்சனை நமது பிடிவாதம்தான். கள்ளம் கபடமற்ற தன்மைதான் முக்கிய பங்காற்ற வேண்டும். அதன் ஒரு பகுதியாக மட்டுமே அறிவு செயல்பட வேண்டும். ஆனால் இங்குள்ள நிலைமை வேறு. ஒரு பக்கத்தில் பிடிவாதமும் இன்னொரு பக்கத்தில் அறிவும் மட்டுமே இருந்து செயல்படுகிறது. கள்ளம் கபடமற்ற தன்மை என்பது காணாமலேயே போய்விடுகிறது. நீங்கள் இந்த குழந்தைத்தனமான இயல்புடன் அறிவுடன் செயல்படுவதுதான் சரியான சமநிலை. இங்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விளைவுகள் அனைத்தும் ஏற்பட வாய்ப்பு உண்டு.